கரூர் வழக்கை பொறுத்த வரைக்கும் இதுவரைக்கும் டெல்லிக்கு சம்பந்தப்பட்டவர்களை அழைத்து தான் விசாரிச்சுட்டு வந்தாங்க சிபிஐ. முதன்முறையாக கரூருக்கு விஜய் பயன்படுத்தி அந்த கேரவனை வந்து வர வச்சிருக்கிறாங்க. கேரவனுக்கு உள்ள சிபிஐ அதிகாரிகளும் அதே போல ஃபாரன்சிக் டிபார்ட்மெண்ட்டை சேர்ந்த அதிகாரிகளும் வந்து ஆய்வு பண்ணியிருக்கிறாங்க அப்படின்ற தகவல் தற்போது வெளியாகி இருக்கு. கரூர் வழக்கை பொறுத்த வரைக்கும் வண்டிக்கு வெளியே தான் அந்த சம்பவம் நடக்கிறது. வண்டியில் இருக்கக்கூடிய சிசிடிவி ஆய்வு பண்ணலாம். ஆனா ஃபாரன்சிக் டிபார்ட்மெண்ட் ஆட்களை அழைத்து வந்து ஆய்வு பண்ணும் அளவுக்கு என்ன சார் நடக்கும்? அது கொஞ்சம் விரிவா சொல்லுங்க.
ஒரு வாகனம் என்பதுங்க, ஒரு வாகனத்துல வந்து ஃபாஸ்டேக் இருக்கும் உதாரணத்துக்கு. அப்ப அந்த வாகனம் எங்க போகுது, எங்க வருது, எந்த டோலை எப்ப தாண்டுது, அந்த டோல்ல இருந்து அடுத்ததுக்கு போறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும். பொதுவா ஒரு குற்றம் அப்படின்னு நடக்குதுன்னா ஒரு வண்டியினுடைய அந்த லாக் எடுப்பாங்க. அப்புறம் அந்த வண்டி என்ன வேகத்துல போயிருக்கும், என்ன விதமான விஷயங்கள்லாம் இருந்தது வண்டியில, அப்புறம் என்னென்ன எக்யூப்மெண்ட்ஸ் இருக்கு. இப்போ விமானமே வந்து ஒரு ஆக்சிடென்ட் விபத்துக்குள்ளாகுது, அந்த வண்டிக்குள்ள என்னென்னலாம் எக்யூப்மெண்ட்ஸ் இருக்குன்ற மாதிரிலாம் பார்ப்பாங்க. ஸோ அப்போ இது வந்து ஒரு ஒரு பெரிய அசம்பாவிதம். ஒரு 42 பேர் 41 பேர் இறக்குறாங்கன்றது வந்து சாதாரணமா கடந்து போக மாட்டாங்க. அப்போ அங்க கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு தரவுகளையும் இந்தியன்ஸ் எவிடன்ஸ் ஆக்ட் பிரகாரம் கலெக்ட் பண்ணணும். அப்போ இதுல வந்து வண்டி என்பது வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஒரு முக்கியமான எவிடன்ஸ். இன்னொன்னு, இந்த வண்டியில வந்து கேமராக்கள் பயன்படுத்தப்பட்டதா சொல்றாங்க. அந்த வண்டியிலுமே சுத்தி சிசிடிவி கேமரா இருந்துச்சு. அது வந்து ஒரு ரொம்ப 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 முக்கியமான ஒரு விஷயம். அப்போ அந்த சிசிடிவி கேமரா அதை திரும்பும் போது என்ன ஆச்சு, கேமரா ரெக்கார்டிங்ஸ் எல்லாம் அதை எடுத்திருப்பாங்க. கண்டிப்பா எல்லாமே வெளியில நமக்கு வராது பொது அறிவுக்கு. பட் கண்டிப்பா வழக்காடு மன்றத்திலேயோ இல்ல விசாரணையின் பொழுது அது உள்ள இருக்கக்கூடிய அந்த தரவுகள் என்பது ரொம்ப முக்கியம். அதனாலதான் வந்து அந்த வண்டியை வந்து கரூருக்கே வர வச்சு பார்க்கும்போது அப்ப அந்த வண்டி எங்க நின்னுச்சு, எதிரில் என்ன இருந்தது, ரைட்ல என்ன இருந்தது, எந்த இடத்துல மக்கள் மயக்கடிச்சு விழுந்தாங்க, அதுக்கு பின்னாடி வந்து அந்த ஸ்டாம் வாட்டர் ட்ரெயின்லாம் ஓப்பனா இருந்ததா இல்ல, அந்த சாலையினுடைய அகலம் என்ன, வண்டியினுடைய அகலம் என்ன, இப்ப அந்த வண்டி இடத்துல நின்னா அந்த ரெண்டு சைடு எவ்வளவு பேர் இருப்பா. அப்போ ஒரு கணக்கு போடுறதுக்கு ஒரு விஷயத்தை திருப்பி ரீகால் பண்ணி பார்ப்பாங்க. அதாவது அந்த அந்த வண்டியில இப்படி வந்திருக்காரு, இப்ப ஜனங்க நிக்கிறாங்க அப்படின்னும் போது அதெல்லாம் ரீகால், அதாவது சீன் ஆஃப் கிரைம் அப்படின்னு என்று ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. ஒரு அசம்பாவிதமோ இல்ல ஒரு குற்றமோ ஒரு இடத்துல நடக்குதுன்னா விசாரணை அதிகாரி என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க கிட்ட இருக்க தரவுகள், அவங்க கிட்ட இருக்கிற அந்த ஆட்கள் எல்லாம் கூட்டு போய் அதே இடத்துக்கு திருப்பி கொண்டு போய் என்ன நடந்தது சொல்லுங்க, என்னெல்லாம் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த சீனை வந்து திருப்பி ரீக்ரியேட் பண்ணுவாங்க. அப்ப ரீக்ரியேட் பண்ணி பார்க்கும்போது ஓகே விஜய் இங்க நின்னாரு, அப்ப அங்க எதிரில் அவங்க நின்னாங்க, அவங்க பேசுறாங்க, இவங்க இது பண்றாங்க. இப்போ உதாரணத்துக்கு ஒரு பாட்டில் வந்து தூக்கி போட்ட மாதிரி ஒரு காட்சிகள் பார்த்தோம். அப்ப எந்த இடத்துல இருந்தது அந்த பாட்டில், ஏன் மற்ற இடத்துல பாட்டில் வச்சிங்களா வைக்கலையா, போதிய தண்ணி வசதி பண்ணி கொடுத்தீங்களா, இதெல்லாமே விசாரணையில வரும். அப்போ வந்து அவங்க என்னன்னா விசாரணைக்கு முன்னாடி அந்த சீன் ஆஃப் கிரைமை வந்து அவங்க திருப்பி வந்து ஓட்டி பாக்குறாங்க விசாரணை அதிகாரிகள். அதனாலதான் வந்து அந்த வண்டியை வந்து கரூருக்கு வர வைக்கிறாங்க.
அந்த ஓட்டுநரை வந்து கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க. ஆல்ரெடி டெல்லியில விசாரிச்சிருக்கிறாங்க. அது பத்தாது இங்கேயும் விசாரிக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, கரூர்ல அவங்களுக்கு அந்த புரிதல் வேணும். அப்ப நாளைக்கு விஜய் அவர்களுக்கு சம்மன் கொடுத்திருக்காங்க, அவரும் டெல்லிக்கு வராரு அப்படின்னும் பொழுது இங்க இவங்களுக்கு கிடைச்ச அந்த விஷயங்கள் தெளிவு, அதை வந்து விஜய் அவர்கள் பேசுறது கூட ஒப்பிட்டு பார்ப்பாங்க. இதுல முரண் இருக்கா, இல்ல உண்மைக்கு புறம்பான செய்திகள் இருக்கா அப்படின்றதெல்லாம் தரவுகளா பதிவு பண்றதுக்கு பண்றாங்க. இது எல்லா கேஸ்லயும் நடக்கிறது. கரூர் சம்பவத்துல இது காலதாமதமா நடக்குது.
இல்ல, அதுலதான் ஒரு கேள்வி வருது என்னன்னா, இதுக்கு முன்னாடி ஆதவ் அர்ஜுனா ஆஜரானாங்க, புஸ்ஸி ஆனந்த், அதே போல நிர்மல்குமார் எல்லோருமே ஆஜராகும் போதெல்லாம் இவ்வளவு விஷயங்களை பண்ணல. ஆனா விஜய் ஆஜராவதற்கு முன்பு நீங்க சொல்ற எல்லாத்தையுமே ஆய்வு பண்ணுவது, அந்த வண்டியில இருக்கக்கூடிய மைக்கு, ஸ்பாட்லைட்டு, விஜய் நின்று பேசக்கூடிய இடத்துடைய அந்த அளவு எல்லாத்தையுமே பார்ப்பது என்பது விஜய் வந்து கேள்வி கேட்பது கடினமாக இருக்கும் அப்படின்றத புரிஞ்சுக்கிறோம் நாம அந்த மாதிரி.
இல்லைங்க, கடினம் சுலபம்னு கிடையாது. இதுல வந்துட்டு விஜய் அவர்களுக்கு தான் இந்த விசாரணை கடினம். அவங்க இது மாதிரி நிறைய வழக்குகளை பார்த்திருப்பாங்க, நிறைய விசாரணை எடுத்திருப்பாங்க. அதெல்லாம் வந்து சிபிஐ அதிகாரிகளுக்கு இது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நெருக்கடி யாருக்குன்னா தவெக தலைவர் விஜய் அவர்களுக்கு தான். ஏன்னா அவர் அந்த வழக்குல தொடர்பு படுத்திருக்கிறாரு, சம்பந்தப்பட்டிருக்கிறார். அப்ப இந்த வழக்கானதனுடைய அந்த தன்மையில உண்மைத்தன்மை வெளியில வரல வரல இந்த வழக்கு தொடரும். அதனால இப்ப நெருக்கடி, சிரமம், சிக்கல் எல்லாமே விஜய் அவர்களுக்கு தான். சிபிஐக்கு அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்ப நீங்க கேட்ட கேள்வி அவங்களெல்லாம் கேட்கலையே அப்படின்னா, அவங்க மேடையில ஏறி நின்று பேசும்போது யாரும் மயக்கச்சவே இல்லை. உதாரணத்துக்கு ராஜ்மோகன் அவர்கள் இதற்கு முன்னாடி ஒரு சிறு வண்டியில அவர் பேசிக்கிட்டே போறாரு. அப்ப அவர் என்ன சொல்லிட்டு போறாருன்னா, நமக்கான தலைவர், மக்கள் விரும்பக்கூடிய முதல்வர், ஏதோ உங்கள் தலைவர், உங்க பாச தளபதி அண்ணன் விஜய் அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார், வந்து கொண்டிருக்கிறார் அவரு சொல்லிட்டு போனாரு. அது வரையிலும் எதுவும் அசம்பாவிதம் இல்லை. அப்போ ராஜ்மோகன் அவர்களை கூப்பிட்டு அந்த விசாரணை பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. யாரை அழைத்து எந்த விசாரணை பண்ணணும் அப்படின்னும் போது அது ஜீரோ பின் பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. அதனாலதான் விஜய் அவர்கள் விசாரணைக்கு வர்றதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி இந்த சீனை திருப்பி ஓட்டி பார்க்கறது, வழக்காடு மன்றத்துக்கு முன்னாடி நாளைக்கு இதை செய்யணும்னா வாக்குமூலம் வாங்குவாங்க. அதுல ஒரு சிலது வந்து ஒப்புதல் வாக்குமூலம் இருக்கும், ஒரு சிலது வந்து விசாரணையின் மூலமா கிடைக்கப்பட்ட தகவல் இருக்கும், ஒரு சிலது வந்து நேர்ல போய் ஃபாரன்சிக் லெபார்டரி மூலியமா என்னென்ன கிடைக்குதோ அந்த தரவுகள் இருக்கும். அதுக்கப்புறமா மற்ற விசாரணை அதிகாரிகள்லாம் இருக்காங்க இல்லையா? அப்ப மாநில காவல்துறை எஸ்பி ஆபீஸ்ல என்ன விசாரிச்சாங்க, கலெக்டரோட அறிக்கை என்ன, அதுக்கப்புறம் ஆஸ்பத்திரியில இருந்து ஜிஹெச்ல இருந்து வந்த கூட அந்த அட்டாப்சி ரிப்போர்ட் என்ன, என்ன மாதிரி நிலையில அவங்க இறந்தாங்க, அவங்களுக்கு உபாதைகள் என்ன இருந்தது அப்படின்றதெல்லாம் சேர்த்து சேர்த்து அதெல்லாம் பார்க்கும்போது அவங்களுக்கு வந்து ஒரு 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 தரவு, நீண்ட தரவு கிடைக்கும். அதன் அடிப்படையில வாதங்கள் பிரதிவாதங்கள் கூட அவங்களுக்கு கிடைக்கப்பட்ட சாட்சியங்களை வைத்து பார்ப்பார்கள். அதற்கு பின்னாடிதான் விசாரணை, குறுக்கு விசாரணை. இதற்கு முன்னாடி சார்ஜ் ஷீட் போகும். இப்ப சார்ஜ் ஷீட்ல இப்ப விஜய் அவர்களை சேர்க்கணுமா சேர்க்க கூடாதா, எஃப்ஐஆர்ல விஜய் அவர்கள் பேரை போடணுமா போடக்கூடாதா, அந்த விஷயங்களை நீங்க போறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு டீட்டெயில்டான விசாரணை பண்ணாதான் ஒரு முடிவு எடுக்க முடியும். அதை நோக்கி தான் அவங்க பயணம் செய்யறாங்க.
இப்ப 7 மணி நேரம் டிலேவாக வந்தார் விஜய் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு அவர் மீது இருக்கும்போது, நீங்க சொன்னது போல வாகனத்திற்குள்ளே நுழைந்து அந்த ஜிபிஎஸ் டேட்டாவெல்லாம் எடுத்திருக்கிறாங்க, எவ்வளவு கிலோமீட்டர் ஓடி இருக்கிறது அப்படின்றதெல்லாம் எடுத்திருக்கிறாங்க. அப்படின்றப்போ இதற்கு முன்னாடி ஒருவேளை ஆதவ் புசி சொன்ன தகவல் முன்னுக்கு பின் முரணாக இருந்தாலோ அல்லது விஜய் இந்த டேட்டாவை தாண்டி வேற ஏனும் விஷயத்தை சொன்னாலுமே அவங்களுக்கு அது பிரச்சனையாக மாறிடாதா?
கண்டிப்பா அது வந்து எவிடன்ஸ் பிரகாரம் வந்துட்டு உங்களுக்கு கொரலேஷன், அதாவது ஒண்ணுக்கு ஒன் முரணாக போகுது, ஒண்ணுக்கு ஒண்ணு சாத்தியம் இல்லாம தொடர்பு இல்லாம போகுதுன்னா சட்டத்தின் வந்தால் பெரிய சிக்கல்ல கொண்டு போய் விட்டு விட்டுரும். அதாவது இது வந்து அஜாக்கிரத்தன்மையால நடந்தது, எங்களுக்கு தெரியாது, முன்ன பின்ன அனுபவம் இல்லாம நாங்க பண்ணிட்டோம், நாங்க லேட்டா வந்திருக்க கூடாது, அந்த மாதிரி நீங்க விசாரணையில போனீங்கன்னா பிரச்சனை குறைவு. நான் ஒரு சட்டம் படித்த மாணவனாக ஒரு வழக்கறிஞராக இதை பதிவு பண்றேன். நீங்க ஒரு உண்மையை மறைப்பதற்கு வேறு இன்னும் 2-3 பொய்கள்லாம் சொல்லிட்டு இதை வந்து நாங்க திமுக வசம் நாங்க திருப்புறோம், senthil balaji வசம் நாங்க இதை திருப்புறோம் கொள்றோம், நீங்க ஒரு முடிவு எடுப்பேனால் அரசியல் ரீதியாக அந்த முடிவு வந்து விசாரணை என்பது உங்களுக்கே பாதகமா போய்விடும். ஏனென்றால் இன்றைய தேதியில் நீங்க பாஜகவோட கூட்டணியில் இல்ல. பாஜகவுக்கு உங்களுக்கு இந்த கேஸ்ல உங்களை காப்பாத்தி விடுறதுனால பாஜகவுக்கு என்ன நன்மை? இந்த கேஸை அப்படியே ஓபன் பண்ணி வச்சா என்னைக்கா இருந்தாலும் விஜயை வந்து போட்டு அவங்க வந்து அவங்களுக்கு ஏத்த மாதிரி யூஸ் பண்ண முடியும். அதாவது கொஞ்சம் கூட ஒரு புரிதலே இல்லாம சிபிஐ விசாரணைன்னா என்னன்னே தெரியாம இங்க லோக்கல்ல, அதாவது நீங்க லோக்கல்ல வந்து இப்போ ஒரு உதாரணம் சொல்றேன், இல்ல நடைமுறை சொல்றேன். தமிழக போலீஸ் இதை விசாரித்து அந்த விசாரணை மீது உங்களுக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்ட்டுன்னு வழக்கெல்லாம் பதியப்பட்டதுக்கு பிறகு கூட நீங்க சிபிஐக்கு போயிருக்கலாம், இல்ல நீதிமன்றத்துக்கு அணுகி நீங்க நாடி இருக்கலாம். ஆனா எடுத்த உடனே எங்களுக்கு இவங்க மேல நம்பிக்கை இல்லைன்னு சொல்லிட்டு நீங்க என்ன பண்ணிட்டீங்கன்னா சிபிஐ கிட்ட போய் மாட்டிக்கிட்டீங்க. உங்களுக்கு இங்க கடைசியா எக்ஸ்ப்ளோர் பண்ண ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை முதல்லயே வந்து ஒரு ஆப்ஷன், அது ஒரு பெரிய அரசியல்ல வந்து அப்படியே கரைச்சி குடிச்சு முடிவெடுத்த மாதிரி சிபிஐல மாட்டி சின்ன பின்னமான ஆளுமைகளே கொஞ்சம் பார்த்துருக்கணும். அதாவது எது எது யாருக்கு தெரியுமோ அதை அதை அவங்கள கேட்டு செய்யணும்னுவாங்க. அதுக்குதான் வந்து அனுபவசாலிகள், அரசியல் ஆளுமைகள், இல்ல அறிவு சார்ந்தவர்கள் கூட இருக்கணும். வெறும் யாரு நல்லா துட்டு நிறைய செலவு பண்ணாங்கன்னு சொல்லிட்டு கூட வச்சுக்கிட்டு நீங்க மாநாடு போட்டு மயிலாடா மாநாடுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரிலாம் பஸ் எடுத்துன்னு கிளம்புனா இந்த மாதிரிலாம் ஆகும். ஏன் அப்படி சொல்றேன்னா, ஒரு பிரச்சனை அப்படின்னும் போது அதை எப்படி அணுகணும், அதை என்ன பண்ணணுன்ற தீர்வு தெரியல. உதாரணத்துக்கு லாலு பிரசாத் யாதவ் சிபிஐ வழக்குல அன்னைக்கு விழுந்தது ஆர்ஜேடி. இன்னி வரையிலும் ஆர்ஜேடி கட்சியால எஞ்சிக்க முடியல. பாரதிய ஜனதா கட்சிக்கு சிம்ம சொப்பனமா இருந்த ஒரு கட்சி ஒட்டுமொத்த இந்தியால. மற்ற கட்சிகள்லாம் கூட கொஞ்சம் அங்க இங்க காம்ப்ரமைஸ் பண்ணிருக்காங்க. ஆனா பாரதிய ஜனதா கட்சி எதிர்ப்புன்றதுல எல்லளவு இம்மி அளவு கூட குறையாத ஒரு கட்சி இந்திய திருநாட்டில் இருக்குமேனால் அது ராஷ்டிரிய ஜனதா தள், லாலு பிரசாத் அவர்கள் தலைமையில. அவர் இந்த மாட்டு உணவு இதுல வந்து ஊழல் இருந்ததுன்னு சொல்லிட்டு நிறைய ஊழல் குற்றச்சாட்டுகள்லாம் வந்து அதுல சிபிஐ அழுத்தம், மத்திய அரசோட அழுத்தத்துல அன்னைக்கு மாட்டினவரு இன்னி வரையிலும் ஏஞ்சிக்க முடியல. இந்த மாதிரி நிறைய எடுத்துக்காட்டு அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் இப்போ சமீபத்துல பார்த்தோம், சிபிஐ என்ன மாதிரியான அழுத்தம் எல்லாம் கொடுத்தது, அமலாக்கத்துறை என்ன மாதிரியான அழுத்தம் எல்லாம் கொடுத்ததுன்றது senthil balaji தமிழகத்துல பார்த்தோம். அப்படி இருக்கும் பொழுது நாளை பின்ன ஒரு பிரச்சனை, 2029 தேர்தலுங்க. அப்போ இப்ப இன்னைக்கு விஜய் எப்படி வேணா போட்டா இது சட்டமன்ற தேர்தல், பாஜக அதை பத்தி யோசிக்க மாட்டாங்க. 2029 விஜய் வந்து ஒரு பெரிய ஃபோர்ஸ் ஆயிடுறாரு. அப்போ பாரதிய ஜனதா கட்சி ஆஜா ஆஜா கூட்டணி ஆஜான்னு கூப்பிடுறாங்க. இவர் நான் வரமாட்டேன் போப்பா பாசிச பாஜக, நான் வந்து மதச்சார்பின்மை, நாங்க வந்து பெரியார் வழியில நாங்க போறோம் அப்படின்னு சொன்னா, அப்படியா துஷ்மன் நீ வந்து அந்த பழைய வழக்கு எடுக்கிறான் இரு அப்படின்னு சொல்லிட்டு கரூர் கேஸ் எடுப்பாங்க. அப்போ உள்ளூர்ல கரூர்ல முடிக்க வேண்டிய ஒரு பஞ்சாயத்தை நீங்க தேவையில்லாம டெல்லியில இதுல வரலாம் சிபிஐ வரலாம் எடுத்து போய் விட்டுட்டீங்க. இதுல வந்து எந்த விதமான, அதாவதுங்க இவங்களும் எதிரி தான், அவங்களும் எதிரி தான், திமுக எதிரி தான், பாஜக எதிரி தான். அட்லீஸ்ட் திமுக வழக்கு பண்ணியிருந்ததுன்னா பாஜக என்ன பண்ணும், சரி பாவம் விஜய் திமுக அடிக்குது அதனால நம்ம வேணா சப்போர்ட் பண்ணலாம்னு கூட ஒரு நிலைப்பாடு எடுத்திருப்பாங்க. ஆனா நீங்க என்ன பண்ணிட்டீங்க, இப்ப அவங்க கிட்டயே போய் மொத்தமா உங்க தலையை போய் கொடுத்துட்டீங்க. அவங்க பார்ப்பாங்க, நீ நிம்பல் வந்து குறை சொல்றான், உங்க ஊர்ல வந்து எனக்கு ஓட்டு கிடைக்க மாட்டேங்குது, நீ வந்து என்னை வந்து கிண்டல் பண்றான் அப்படின்னு கொஞ்சம் லைட்டா மோடிஜி கோவப்பட்டாருன்னா விஜய்ஜியோட நிலைமை ரொம்ப ரொம்ப மோசங்க. இந்த உண்மை இது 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 வந்து ஒரு தொலைநோக்கு பார்வையில அரசியல் அனுபவத்தோட பார்த்தா தான் புரியும். நான் என்ன நினைக்கிறேன், சந்தேகப்படுறேன்னா, ஐயா ஆதவர்ஜுனுக்கு திமுக மீது பயங்கர கோவம் இருந்ததுங்க.
ம்.
அப்போ ஏன்னா இவர் ஒண்டிதான் அந்த பீரியட்ல டெல்லிக்கு போயிட்டு வந்திருந்தாரு. ஆனா கூடை பந்துக்காக தான் அவர் போனதா சொல்லிட்டு இருந்தாரு. மேபி அதனால எதனா வந்து தவறா வந்து இல்ல டெல்லி நல்லா தானே இருக்கு, குளு குளுன்னு வெதர் இருக்கு அப்படின்னு நினைச்சாரா என்னன்னு தெரியல. ஒரு தப்பான பொலிட்டிக்கல் மூவ் அவங்க பண்ணது. அவங்க எஸ்ஐடி கேட்டே போயிருக்க கூடாது. நீதிமன்றத்துக்கிட்ட விட்டுட்டு நீதிமன்ற வழக்கு விசாரணைக்கு நாங்க எங்களை உட்படுத்திக்கிறோம் அப்படின்னு போயிட்டு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நீதி அரசர்களே அவங்க நம்பி இருக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ம்.
பொதுவா யார் இதெல்லாம் பண்ணுவாங்க கேட்பாங்கன்னா அரசியல்வாதிகள் கேட்பாங்க. எனக்கு இந்த காவல்துறை மேல நம்பிக்கை இல்லை, அந்த காவல்துறை விசாரிக்கணும், அந்த காவல்துறை மேல நம்பிக்கை இல்லை, இந்த காவல்துறை விசாரிக்கணும். இது அரசியல் ஆளுமைகள் ஏன் பண்ணுவாங்கன்னா, உதாரணத்துக்கு மம்தா பானர்ஜி ஏன் அது பண்றாங்கன்னா, தேவைப்படும் போது ஜியோ மாத்திர சக்தி இருக்கு அவங்களுக்கு. எப்ப சிபிஐ உள்ள வந்து விசாரிக்கலாம் அப்படின்றதுக்கு ஒரு அரசாணை போடலாம். சிபிஐ இந்த ஊர்ல வரக்கூடாது அப்படின்றதுக்கு அந்த அரசாணையை ரத்து செய்யலாம். நீங்க அரசாணையும் பார்த்ததுல அரசாணையை ரத்து செய்யற இடத்துலயும் இல்ல. நீங்க எதுக்கு போய் அந்த ஆட்டத்தை ஆடினீங்க? அதுதான். அப்போ என்ன பண்ணிருக்கலாம், மாநில அரசு விசாரணை பண்ணுது, புஸ்ஸி ஆனந்த் போன்றவர்களை கைது செய்யறாங்கன்னா இதுல வந்து அரசியல் காழ்ப்புணர்ச்சி இருக்கு, இதை வந்து நாங்க வந்து சிபிஐ விசாரணை கேட்டு அப்புறமா போவோன்னு கூட நீங்க பண்ணிருந்தீங்கன்னா உங்களுக்கு காலதாமதம் கிடைச்சிருக்கும். அதுல ஒரு 6 மாசம் பண்ணோன்னு தேர்தல் முடிஞ்சிருதுங்களா? தேர்தல் முடிஞ்ச உடனே உங்களுக்கு ஒரு அரித்மெட்டிக் தெரியும், யார் ஆட்சியில இருக்காங்க, யார் எதிர்கட்சியில இருக்காங்க, இல்ல உங்களுக்கு எவ்வளவு சட்டமன்ற உறுப்பினர் இருக்கு, அதை வைத்து இந்த வழக்கை வந்து கையாண்டிருக்கணும். பட் அது தெரியல.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எத்திக்கலா ஒரு விஷயம் மிஸ்டேக் என்னன்னா டைமுக்கு போவாது. இப்ப அதற்கு வந்து நீங்க என்ன காரணம் சொல்லுவீங்க? இல்லைங்க நான் ரசிச்சுட்டு வந்தேன், எல்லாரும் மீம்ஸ் போட்டு டாடா காட்டி ஃபிளைங் கிஸ் கொடுத்துருந்தாங்க, நானும் அவங்களுக்குலாம் ஃபிளைங் கிஸ் கொடுத்துனே வந்தேன், அதுலதான் இந்த மாதிரி தள்ளுமுள்ளையே செத்து போயிட்டேன், இப்படி எல்லாம் சொல்ல முடியுமா? இல்ல விசாரணை அதிகாரி இதெல்லாம் அப்படியே பதிவு பண்ணாருன்னா அது வழக்காடு மன்றத்துக்கு முன்னாடி நிற்கும் போது நீதிமன்றம் சும்மா விடுமா? இவ்வளவு பிரச்சனை இருக்கு. அதுதான் சொல்றது, அனுபவம் வேணும், அனுபவம் வேணும், அனுபவம் வேணும்ன்றது. அரசியல்ன்றது ஏதோ ஒரு 4 படம் நடிச்சுட்டு இல்ல 40 படம் நடிச்சுட்டு வெள்ளி விழா நாயகன் வெற்றி விழா நாயகன், அதை உலக நாயகன் கமலஹாசன் எங்க இருக்கிறாரு இன்னைக்கு? மக்கள் நீதி மய்யம் யாருக்குன்னா தெரியுமா இப்ப என்ன பண்றாங்கன்னு?
ம்.
அரசியல் படத்துலயும் சரி, வயசுலயும் சரி, அனுபவத்திலயும் சரி, உங்களோட மூத்தவர். அதுக்கப்புறம் ஐயா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் என்னென்னமோ பண்ணி பார்த்தாரு, தாமதம் பண்ணோம் தாமதம் பண்ணோம், கடைசியா ஒரு நாள் சொன்னார் நான் வரேன்னாரு. அப்புறம் அவரே ஒரு நாள் எல்லாரையும் கூப்பிட்டு நல்லா விருந்து இருந்தெல்லாம் கொடுத்துட்டு நான் கட்சிக்கும் வரல எதுக்கும் வரலன்னு போயிட்டு விலகிட்டார். ஏன் அவங்க அந்த முடிவு எடுக்கிறாங்க? என்ன பிரச்சனை இது?
ம்.
இந்த ஆட்டம் நமக்கு ஆடணும்னா நமக்கு என்னெல்லாம் பண்ணணும்? அதுக்கப்புறம் அண்ணா இருந்தாரு, எம்ஜிஆர் இருந்தாருன்னா அண்ணாவும் எம்ஜிஆர் இந்த மாதிரி கத்துக்குட்டியாவே ஒரே தேர்தலில் வந்துட்டு பண்ணாங்க. இன்னைக்கும் வந்து அண்ணாவோட வாக்கியத்தை படத்துல வைக்கிறதுக்கு அஞ்சுறாங்கல்ல.
ம்.
அப்ப எந்த அளவுக்கு நாணம் இருந்திருக்கும், எந்த அளவுக்கு புரிதல் இருந்திருக்கும், எந்த அளவுக்கு பகுத்தறிவு இருந்திருக்கும்.
ஆமா.
ராஜாஜி கூட கத்துக்கினது, பெரியாரை நேசிச்சு பெரியார் மூலியமா கத்துக்கினது, ஐயா காமராஜரோட சண்டை போட்டு அவர்கிட்ட கத்துக்கினது, தம்பிங்க கிட்டயும் கத்துக்கிற ஒரு பக்குவம் ஒரு தலைவனுக்கு, ஒப்பற்ற தலைவனுக்கு இருந்ததுன்னா அது அறிஞர் அண்ணா ஒண்டிதான். அந்த அண்ணா உடனே எல்லாம் ஆட்சியை பிடிக்கல, கஷ்டப்பட்டு வேர்வை சிந்தி ஊர் ஊரா போய் அன்னைக்கு வந்து மொழி போராட்டம் இருந்த போது அவர்களோட ஆதரவான ஒரு நிலைப்பாடு. ஏன்னா அண்ணாவை விட அவர்கள் மூத்தவர்கள். அந்த தமிழ் உண்டான தமிழ் மொழி போராட்டங்களாகட்டும், இல்ல இந்தி திணிப்பு எதிர்ப்பு போராட்டம்ன்றது அண்ணா அவர்கள் அதை எடுக்கிறதுக்கு முன்னாடியே அது ஒரு சப்ஜெக்ட் பேசு பொருள். அது அப்ப அதெல்லாம் பார்த்துட்டு தான் வராங்க. அதனாலதான் அவங்க அனுபவசாலி, அதனாலதான் அவங்க ஏடா கூடமா எங்கேயும் போய் சொருவல. அண்ணா மீது இன்னைக்கும் வந்து ஒரு மிக மோசமான ஒரு வழக்கம் இல்ல வந்து ஒரு ஒரு அண்ணா சம்பாதிச்சாரு, அண்ணா ஊழல் குற்றசாலி, அண்ணா குடும்ப அரசியல் பண்ணாரு, அண்ணா இதற்கு எதிரானவர், அது மாதிரி கிடையாது. அப்ப எவ்வளவு ஒரு தொலைநோக்கு பார்வை இருந்திருக்கும் பாருங்க. இதெல்லாம் தான் ஒரு கட்சிக்கு அடிப்படை. அப்படி அந்த தொலைநோக்கு பார்வையெல்லாம் போடப்பட்டதுனால்தான் அந்த கொள்கை ஈர்ப்பு என்பது இன்னைக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு நல்லா இருக்கு. இப்ப நாளைக்கு ஓபிஎஸ்ஏ கோச்சிக்கிட்டு போயிட்டு திமுக சேர்ந்துட்டா கூட என்ன சொல்றாரு?
ம்.
ஒண்ணு அண்ணாவோட பெயர்ல வந்த திமுக அண்ணா திமுக, இன்னொன்னு அண்ணாவே உருவாக்குன திமுகன்னு சொல்லிட்டு போயிருவாங்க. அப்ப எந்த அளவுக்கு ஒரு ஒரு சேஃப்டி பேலன்ஸ் போட்டு கொடுத்துருக்கிறாரு பாருங்க. இதுதான் அந்த அந்த புரிதல் என்பது. இங்க என்ன விஜய் அவர்களுக்கு சிக்கல்னா, தன்னை சுற்றி இருப்பவர்கள் விஜய்க்கு நல்லது செய்யறோம்னு சொல்லிட்டு கெட்டது நிறைய செஞ்சிருக்காங்க. அண்ணா நீங்களே தனியா மாசா வந்துருவீங்க, அண்ணா நீங்களே தனியா பக்கா மாசா வந்துருவீங்க, தனியா லீடரா வந்துருவீங்க.
ம்.
ஒரு காலத்துல நாம் தமிழர் கட்சி சீமானோட நட்பு பாராட்டிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அண்ணன் தம்பியா தான் புழங்கினாங்க.
ம்.
அப்புறமா என்னன்ட்டாரு, ஒரு நாள் திடீர்னு seeman அண்ணன், நீ லாரியில அடிபட்டு நடு ரோட்ல செத்து போயிருவ அப்படின்ட்டாரு தம்பிய. அப்போ என்ன நடந்தது? அப்ப உங்களுக்கும் முதலமைச்சர் அவருக்கும் முதலமைச்சர்னோட அதை பிரிக்கிறதுல பிரச்சனை, அது ஒரு சண்டை. சரி, அது போச்சு. அதுக்கப்புறம் வேற எதனா கட்சி, அமமுக இருக்கு, ஐயா ஓபிஎஸ் இருக்காங்க, அதெல்லாம் இருக்காங்க. ஆனா ஒரு செங்கோட்டையன் வந்து சேர்ந்த உடனே நீங்க என்ன பண்ணீங்க? பா எம்ஜிஆர் காலத்து ஆட்சி வந்துட்டாரு, ஆள் வந்துட்டாரு. இப்ப அந்த பில்டு பண்ணிட்டு வந்த பர்செப்ஷன் எல்லாம் ஒரு சிபிஐ சம்பந்தம் வந்தோடனே போயிடுச்சா? அதனாலதான் இந்த ஊடகத்துல பேசி வர வைக்கிறது, சமூக ஊடகங்கள்ல வந்து அது ஒரு பேசு பொருளாக்குறது, இளைஞர்கள் வந்து லைக் பண்றது, வைப்ஸ் பண்றதெல்லாம் அது வந்து ஒரு மாயை. கட்சி என்ன, கட்டமைப்பு என்ன, தொண்டர்கள் எவ்வளவு, வாக்காளர் மனநிலையில நீங்க போயிருக்கீங்களா, மக்களோட அனுதாபத்தை பெற்றிருக்கீங்களா, மக்கள் கூட பழகுனீங்களா, அவங்களோட நல்லது கெட்டதுக்கு நீங்க கூட நின்னீங்களா, அவங்களோட தேவைகளை பேசினீங்களா, அவங்களுக்கு அநீதி நடக்கும்போது குரல் கொடுத்தீங்களா, இவ்வளவு விஷயம் இருக்கு. நான் பாட்டு பாட்டேன், திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்களை நான் விமர்சனம் பண்ணிட்டேன், முதலமைச்சர் குடும்பத்தை நான் விமர்சனம் பண்ணிட்டேன்.
ம்.
என்ன அரசியல்? திமுக தீய சக்தி, இவ்வளவுதான். இதோட அந்த சாப்டர் முடிஞ்சிச்சு. இதற்கு இந்த மாதிரி அரசியல் பண்ணா இது மாதிரி இப்ப பாருங்க, இப்ப அட்லீஸ்ட் திமுக வச்சு திட்ட முடியுதுங்க. bjp பத்தி வாயை திறக்க மாட்டேன்றாங்க தாவேக்கால. எதனா ஒண்ணு சொல்லணும்ல, கருத்து சொல்லணும்ல, ஒண்ணுமே சொல்றது இல்ல. இதே இந்த பஸ்ஸை dmk கவர்மெண்ட்ல இருக்க போலீஸ் போய் தூக்கின்னு வந்து இன்னைக்கு சீஸ் பண்ணி விசாரணை பண்ணியிருந்தா என்னென்ன பேச்சு பேசுங்க. ஒரு சிலர் இதுக்கும் திமுக தான் காரணம்ன்றாங்க.
ஆமா.
இப்ப திமுகன்றது ஒரு கட்சி, அந்த கட்சி தாவேக்கான்ற இது ஒரு பெரிய கட்சி, அது இது ஒரு சிறிய கட்சி, இதுவும் தமிழகத்துல இருந்து வந்த கட்சி தான், தாவேக்காவும் தமிழக கட்சி. இந்த திமுகன்ற கட்சி தாவேக்கான்ற கட்சி எதனா பண்ணிச்சா? உங்களுக்கு அப்ப புரியல ஒரு கட்சியை எப்படியா பார்க்கணும்.
ம். ம்.
அதாவதுங்க, விஜய் அவர்களுக்கும் உதயநிதி ஸ்டாலின் இருக்கிறதும் கருத்து வேறுபாடு, தனிப்பட்ட சண்டை. திமுகன்றது ஒரு கட்சி, தாவேக்கான்றது ஒரு கட்சி, அண்ணா திமுகன்றது ஒரு கட்சி. அப்ப ஒரு கட்சியோட நீங்க சண்டை போடும்போது கட்சிக்கு கட்சி, பூத்துக்கு பூத்து, வாக்காளருக்கு வாக்காளர், வேட்பாளருக்கு வேட்பாளர், அப்படிதான் சந்திக்கணும். 234 தொகுதியில உங்கள் விஜய் வந்த உடனே விஜய் வந்து அண்ணா பேர்ல இயங்கக்கூடிய திமுகவை போட்டு தள்ளிடுவார். போட்டியே இவங்க ரெண்டு பேருக்கு தான்.
ம்.
சிபிஐ என்ன சொல்றான், போட்டியெல்லாம் அப்புறம் போடலாம், ஃபர்ஸ்ட் கேட்கிற கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லிட்டு அப்புறம் நிம்மல் மெட்ராஸ்க்கு போறான் அப்படின்னு இப்ப அவங்க சொல்ல போறாங்க. ஒரு கஷ்டம் தான். ஆனா உண்மையில விஜய் அவர்களை பார்க்கும்போது எனக்கு வந்து இந்த நேரத்தில் ஒரு வருத்தம் தான். ஏன்னா எந்த நிலைப்பாடும் இல்லாம ஒரு ஒரு பூரா அமைதியான ஒரு சூழலுக்கு ஒரு கட்சி போறதுன்றது அந்த தொண்டர்களோட மனநிலை எண்ணி பார்க்கணும்.
ம்.
எல்லா கட்சியிலையும் வந்து
சார், இப்ப நீங்க பேசுங்க சார்.
கூட்டணின்றாங்க, வேட்பாளர் தேர்வுன்றாங்க, ஏதோ சொல்றாங்க. ஆனா இங்க வந்து சிபிஐ விசாரணை, படம் ரிலீஸ் ஆகல. இப்ப இதெல்லாம் ஒரு ஒரு விதமான அழுத்தம் தானே. இது இவரா அவருக்கு வர வச்சுக்கிட்டது தான்.
நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பல்வேறு தகவலை நம்ம நேற்று பகிர்ந்துட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றிப்பா.